ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டியான பன்னீர் சாதம் செய்யலாமா? இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, லஞ்ச் பாக்ஸு காலியாக தான் வரும். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டேன். கூட ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கின பிறகு நம்ம ஃப்ரை பண்ண பன்னீரையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்த பிறகு தண்ணி தெளித்து விட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பன்னீரும் மசாலாவும் நல்லா சேர்ந்து நல்லா குக்காகி வந்திருக்கு. இது கூட நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா சாதத்தை வடித்து ஆற வச்சிருக்கேன். அதையுமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். பாசுமதி ரைஸ் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். ரொம்பவே சுவையான பன்னீர் சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.